சார், உங்ககிட்ட ஓட்டர் ஐடி இருக்கா?
இருக்கு, ஏன்?
சரி, ஓகே. நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
சத்தியமா ஒன்றும் போட மாட்டேன்.
ஏன்? நான் உங்களுக்காக தானே கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், அதுவும் மக்கள் பேர்லயே.
எங்களுக்காக ஆரம்பிச்சியா? நீ என்னைக்கு எங்களுக்காக பேசியிருக்க? அதுவும் என்னைக்கு புரியுற மாதிரி பேசியிருக்க? இங்க எவ்வளவு பிரச்சனை போயின்னு இருக்கு, இப்போ வந்து ஓட்டு அடிக்காங்க என்ன சுத்தின்னு இருக்க.
எப்படா ரிலீஸ் பண்ணுவாங்க?
பேரறிவாளனையா?
பேரறிவாளனா? அது என்ன படம்?
படமா? பேரறிவாளனை 19 வயசுல விசாரணை கூட்டின்னு போறோம், நைட்டு வச்சிருந்து விடிஞ்சதும் அனுப்புறோம்னு சொல்லி கூட்டின்னு போனாங்க. 30 வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த விடியல் வரவே இல்லை. ஒரு படம் ரிலீஸ் ஆகலாம் நம்ம எவ்வளோ ஃபீல் பண்றோம். ஆனா 30 வருஷமா ஒரு புள்ளைய தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்க அந்த தாய்க்கு எப்படி வலிக்கும்?
இல்ல, உங்களுக்காக தான் நான்.
எங்களுக்காக நீயா? சரி, உனக்கு பேரறிவாளன் தெரியுமா? அதான் கண்டிப்பா தெரியும். இத்தனை வருஷத்துல அவர் ரிலீஸ் பண்ண சொல்லி ஒரு வாட்டி கூட நீ ஏன் பேசல? சரி, இப்ப அரசியல் வந்துட்டல, இப்ப கூட அவர் ரிலீஸ் பண்ண சொல்லி ஒரு கண்டனம் கூட ஏன் தெரிவிக்கல? உன் தாய் கலம் கோச்சிக்கும் அதானே?
கோர்ட் ரிலீஸ் பண்ண சொல்லியும் இன்னும் அவர் ரிலீஸ் பண்ணல. ஒரு நிரபராதி கைதியா ஒரு 30 வருஷத்தை ஓட்டிட்டாரு. என்னென்ன கனவோட இருந்திருப்பாரு. ஆனா அந்த கனவெல்லாம் ஜெயில் கம்பிகளுக்கு பின்னாடியே முடிஞ்சு போச்சு.
கருப்பு முடியோடு உள்ள போனது நீ வெள்ளை முடியோடு இருக்காரு. அவரோட இளம ஆசை கனவு எல்லாம் ஒரு கூண்டுக்குள்ள அடப்பட்ட பறவையோட வாழ்க்கை மாதிரி முடிஞ்சு போச்சு. என் பிள்ளைக்கு எல்லா நோயும் வந்துச்சு, அவன் ஒரு நாளைக்கு எத்தனையோ மாத்திரை போடுறான், அவன் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10 வருஷம் என் கூட இருப்பானா அப்படின்னு சொல்லி கதறி அழுகுறாங்க. அம்மா பார்த்தவனு பாவமா இல்ல?
என் புள்ளைய அவங்க ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி நான் ரிலீஸ் பண்ணி ஆகணும்னு போராடிட்டு இருக்காங்க அந்த வயசான ஆயா. இதை பத்தி ஏன் நம்ம எதுவுமே யோசிக்க மாட்டோம்?
நான் உனக்கு ஓட்டு போடணுமா? அப்போ ஒன்று பண்ணு, ரிலீஸ் பேரறிவாளன் ட்விட்டர்ல ஹேஷ்டேக் போடு.
என்ன போடணும்?
ரிலீஸ் பேரறிவாளன்.
என்னடா டைப் பண்ற?
ரிலீஸ் பேரறிவாளன் ஹேஷ்டேக் டைப் பண்ணிட்டு இருக்கேன்.